ஆலங்குடியில் இயங்கி வரும் பிரபல கந்தவள்ளி மருத்துவமனையில் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பெண்ணிற்கு தவறான சிகிச்சை, தாய் மரணம். ஆலங்குடியில் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பெண்ணிற்கு தனியார் மருத்துவமனையில் தவறான சிகிச்சை அளித்ததால் தாய் உயிரிழந்ததாக கூறி மருத்துவமனையின் நிர்வாகத்தின் மீதும் மருத்துவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி இறந்த பெண்ணின் குடும்பத்தினர், கிராமத்தினர் தனியார் மருத்துவமனையின் முன்பாக 2 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கொத்தமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த இளமுருகனின் மனைவி தனுசுவள்ளி, வயது 40. இவர்களுக்கு ஏற்கனவே 10 வயதில் ஒரு ஆண் குழந்தை இருக்கும் நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்னதாக இவரது இரண்டாவது குழந்தை பிரசவத்திற்காக ஆலங்குடியில் இருக்கக்கூடிய கந்தவள்ளி என்ற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 9 அன்று தவறாக சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் அதனால் அவர் கோமா நிலைக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து திருச்சியில் இருந்த தனியார் மருத்துவமனையில் குறிப்பிட்ட மருத்துவமனை நிர்வாகமே அனுமதித்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த வாரம் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி தனுசுவள்ளி உயிரிழந்தார். தனுசுவள்ளி உயிரிழப்புக்கு ஆலங்குடி தனியார் மருத்துவமனை நிர்வாகம் தவறான சிகிச்சை அளித்ததை காரணம் என குற்றம் சாட்டி இறந்த பெண்ணின் மரணத்திற்கு நீதி கேட்டும் தனியார் மருத்துவமனையின் முன்னதாக அவரது உறவினர்கள் மற்றும் கொத்தமங்கலம் கிராம மக்கள் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த புதுக்கோட்டை ADSP Mohandas, Alangudi DSP Kalaiyarasan மற்றும் ஆலங்குடி வட்டாட்சியர் வில்லியம் மோசஸ் உள்ளிட்டோர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
வந்த டயத்தில் சார் டாக்டர் அம்மா அந்த பக்கத்தில் கிடையாது. மர ஆப்ரேஷத்துக்கு அந்த பிராணவாயுவை எடுத்துக்கு மர ஆப்ரேஷத்துக்கு உள்ளே போயிட்டா. புள்ளை வந்து பிக்ஸு வந்து ஒரேதான் மேமூச்சு கீமூச்சு ஆயிருச்சு. அந்த ஆப்ரேஷன் பண்ணால் எத்தனை மணிக்கு சார் டாக்டர் அம்மா பக்கத்தில் இருக்கணும்? நீங்கள் எல்லாம் படித்தவங்க நல்லா தெரியும், எல்லாரும் படிச்சிருக்கணும். அந்த உலகத்தில் யாரும் படிக்காத முட்டாள் கிடையாது. அந்த பிராணவாயு எடுத்து இசு வெட்டு நாக்களே என்ன பண்ணிட்டான்னா ரெண்டு சைட்லையும் தலைவாணியை வச்சுட்டு மயக்க ஊசி போட்டிருக்கிறாங்க.
அடுத்த பேஷண்ட்டுக்கு எடுத்த உடனே பிராணவாயு வச்சுட்டாங்க,
பிராணவாயு எடுத்துட்டாங்க. இசு வெட்டினே மயக்க ஊசி மறுபடியும் போட்டாங்க.
போட்டு சத்துனாங்க.
அப்போ முதல்லையும் மயக்க ஊசி, பிளட்டு ஏற்றுனதுக்கும் பிறகு மறுபடியும் மயக்க ஊசி.
இந்த சூழ்நிலை மறுபடியும் மயக்க ஊசி.
அப்போ அந்த பேஷண்ட்டு என்ன ஒன்று பக்கத்தில் பேஷண்ட்டுக்கும் பக்கத்தில் டாக்டர் இருந்திருக்கணும்.
எந்த நிலையில இருப்பாங்க, எப்படி பிழைப்பா சொல்லுங்க பாப்பா.
ஏன்னா ஆப்ரேஷன் கேஸுங்கிறதுல எல்லாரும் நடைமுறை இதுதான்.
அதுவும் இல்லை.
பையனே ஒரு இது சரி, பையன் போய் 5 மணிக்கு எழுப்புனா ஒன்றுமே இல்லை, மொழியெல்லாம் நிலக்கொத்திக்கு வந்துருச்சு. தூக்க ஊசி போட்டிருக்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாதியன்னு பையன் போய் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படித்தேன் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து படித்தவங்களும் இருக்கிறோம், படிக்காத மக்களும் இருக்கிறோம். அப்போ சொன்னேன், சரி அப்படி தேன் போல இருக்கு அப்படின்ட்டு அந்த பையன் இருந்திருக்கிறாப்புல. நல்லா ஒரு டாக்டர் அம்மா ஒரு குழந்தைக்கு சரி பண்ணினாலும் அந்த இடத்துல ஏன் இல்லை? டக்குன்னு என்ன அனுப்பிட்டாங்க. இவன் அலறி பையன் ஏதோ நாக்கில் டக்குன்னு ஆம்புலன்ஸுக்கு ரெடி பண்ணி நாங்கள் அங்கேருந்து ஊர்லேருந்து வர்றோம்.
வந்து பார்க்குறோம், பலூன் பண்ணுறாங்க.
பேஷண்ட்டை ஒன்றுமேலே வயிறு தண்டி குத்தி அப்படியே குத்திட்டாங்க.
பலூன் வச்சு இப்படி குத்துறாங்க. குத்தி இப்படியே பலூன் வச்சு குத்துனாங்க. நான் பார்த்தேன்.
குத்தி இந்த பார்த்த இந்த இருக்கிறா.
இப்படியே குத்தையில நான் பார்த்தேன்.
நாங்கள் கூட அப்புறம் வந்தோம் சார், வெளியேறையில் நாங்கள் சொன்னோம்.
இப்படியே ப்ரெஷர் இதாயிருச்சு, ஒண்ணுமே இல்லை, மூளை அவுட் ஆகிட்டாங்க.
ஆம்புலன்ஸை ஏற்று போருங்க, ஆம்புலன்ஸில் பேஷண்ட்டை ஏத்தையில கட்டுனவனை பக்கத்தில் அழைக்கிறதா இல்லையா? அதுக்கு நீங்க எல்லாரும் உரிமை உங்களுக்கு கொடுங்க. கட்டுனவனை அழைக்கிறதா இல்லையா? அவன் தனிப்பட்ட கார்ல நாங்க ஏத்திக்க போறோம். பேஷண்ட்டை மட்டும் டாக்டர் அம்மா, வண்டியோட டிரைவர் இன்னொரு அவங்களுக்கு பக்கத்து துணை, அவங்க தான் பிள்ளைய ஏற்றிக்கும் போகிறாங்க. நாங்கள் தனிப்பட்ட காரில் பிள்ளைய பையனை கூட்டிக்கிட்டு போகிறோம். அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் எப்படி சார் சொல்ல முடியும்? ஏன் இதே ராணி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம், ஏன் இங்கேருந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும்? அந்த அம்மா கொண்டு போகணும். அங்கே போயிருந்து பேஷண்ட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு ரிப்போர்ட்டு எழுதுறாங்க. பக்கத்து நானும் படிக்கலை, பக்கத்தில் இருந்து பக்கத்து சேலை நான் இருக்கிறேன். ரிப்போர்ட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக எழுதுறா. நான் படிச்சிருந்தா அதை படிச்சு பார்ப்பேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் வந்து தமிழ் மீடியம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதனால நான் அப்பமே சொல்லி நினச்சேன், இது ஏன் இந்த அம்மா கொண்டு நம்ம பிள்ளைங்க விட்டுட்டு ஒரு ரிப்போர்ட் எழுதுறாளே, இது என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு அப்பமே மனசு தைரியம் வந்துச்சு. இது ஏதோ மறைச்சு பண்றாங்க. அந்த அம்மா டாக்டர் ஆபரேஷன் பண்ணல இருக்கிறதா இல்லையா? என் பேரு கலைச்செல்வி.
தேதி வந்து ரத்தம் போட வந்தோம். உடம்புல ரத்தம் இல்லை, 9 பாயிண்ட் தான் இருக்குது, 9 பாயிண்ட் தான் இருக்குது. ரத்தம் போட வந்தோம். 9ஆம் தேதி வந்து 8ஆம் தேதி வரையில் காலையில் வந்து 8 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. வந்தோம், 8 மணிக்கு ரத்தம் இதாகலை. அதுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு ரத்தம் வந்து இங்கே எங்கள் வீட்டுக்காரோட ரத்தத்தை எடுத்துக்கிட்டு புதுக்கோட்டை போனாங்க. புதுக்கோட்டை போயிட்டு 2 மணி 2:20 கொண்டாந்து ரத்தம் கொண்டு வந்துட்டாங்க. 2:20 ரத்தம் போட்டு சாயங்காலம் 6 மணிக்கு முடிஞ்சிருச்சு. ரத்தம் ஓடி முடிஞ்சிருச்சு. 6 மணிக்கு முடிஞ்சதுக்கு அவங்க சொன்னால் 4 மணி நேரம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. 10 மணி வரைக்கும் இருந்தோம். அப்போ போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, வீட்டுக்கு போனதுக்கு பிறகு உங்களுக்கு தலைவலியோ ஏதோ ஒரு மாற்றம் இருந்தால் இப்போ வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. நைட்டு வந்து ஒரு 5 மணி 6 மணி 4 மணிக்கு வந்து அவங்களுக்கு வந்து தலைவலி வச்சிருச்சு. இந்த பக்கம் இப்படி லைட்டாக வலிக்குதுனாப்புல. அப்புறம் எந்திரிச்சு தெரிஞ்சாப்புல தலைவலி முடிஞ்சு போச்சு. காலையில் எந்திரிச்சு 7 மணி 8 மணிக்கு வந்து இந்த மேடத்துக்கு ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடிச்சு கேட்கணும்னே, இப்போ பாராசிட்டமால் கொடுத்துருக்குற ஆளா இல்லைன்னு கேட்டால், இல்லை மேடம் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இங்கே வாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்த பிறகு எங்களுக்கு பாராசிட்டமால் கொடுத்தா வீட்டுக்கார ஆளுக்கு பாராசிட்டமால் முழுங்கிட்டு இருக்கும்போது அங்கேயே தங்கிட்டோம். ரூமில் தங்கிட்டோம். 9ஆம் தேதி வந்து ரூமில் இங்கே தங்கியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை ரூமில் இருக்கும்போது சாயங்காலம் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் இதுக்கு ஒரு 4 மணிக்கு என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து கூடுதிக்கும் போகுது உங்கள் வீட்டுக்கார ஆளுக்கு, ஆப்ரேஷன் பண்ணுறேன்னா பண்ணிக்கிறேங்க அப்படின்னா. சரி இது நான் சொன்னேன். அப்போ குழந்தைக்கு வந்து இன்னும் 20ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொன்னீங்களே மேடம், இப்போ பண்ண முடியாது, குழந்தையோட இது வந்து சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நம்ம இதில் வச்சுக்கலாம், இங்குபெட்டலில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் வச்சுக்கலாம், இல்லாட்டி இதை ராணிஸ் கூட அனுப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் ஒத்துக்கிட்டு இது பண்ணேன். அதே இது 8:30 மணிக்கு மறுபடியும் ஒரு கையெழுத்து வாங்குறா வந்து. இதுக்கு முன்னாடி சம்மரியில் வந்து நிறையா கையெழுத்து வாங்கிட்டா என்கிட்ட. இதெல்லாம் சம்மந்தமாக எங்கள் 2 பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க. அப்புறம் பணம் கட்ட சொல்கிறாங்க. 40,000 ரூபா பணம் கட்ட சொன்னா நான் 30,000 ரூபா கட்டுறேன்ட்டு 30,000 ரூபா பணம் கட்டுறேன்.
30,000 ரூபா பணம் கட்டினேன். 30,000 கட்டிட்டு 9 மணிக்கு வந்து 8:30 மணிக்கு எங்களுக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்கு எங்கள் வீட்டுக்காராலே எல்லாம் இது பண்ணிவிட்டு என்னட்ட கையெழுத்து வாங்குறாங்க. கையெழுத்து வாங்கி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஃபிக்ஸு 24 ஹவர்ஸில் வந்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு ராணிஸுக்கு வந்து கம்பல்சரி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி மேடம்ன்ட்டு நான் கையெழுத்து போட்டுருந்தேன். 8:30 மணிக்கு உள்ளே போனால் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போயாச்சு. 9:30 மணிக்கு ஓடியாந்து மறுபடியும் மேடம் சொல்கிறாங்க, உங்களுக்கு ப்ரெஷர் வந்து 200 போயிருச்சு, தலையை தீவிரமாக வலிக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, வந்து பாருங்கன்னு என்னை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டி வராங்க. நான் போய் பார்க்குறேன், எங்கள் வீட்டில் அழுதுக்கு இருந்தாப்புல, தலையை பிடிச்சிக்க அப்படியே அழுத இருந்தாப்புல. அழுகாத, கொஞ்சம் பொறுமையாக, ப்ரெஷர் ரொம்ப கூட போயிடும், நீங்கள் இது பண்ண பொறுமையாக இருந்தேன்னு. சரின்ட்டு என்னை வெளியில் குடிக்க வேண்டாம். மறுபடியும் ஒரு 20 நிமிஷம் சென்று மேடம் வந்து கூப்பிட்டு, அவங்களுக்கு ப்ரெஷர் வந்து குறைஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ணலாம்னா சரி அப்படின்ட்டு அவங்க பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி 10:07க்கு குழந்தைய எடுத்துட்டாங்க. குழந்தை நல்லா அழுதுச்சு, குழந்தைய சத்தம் பிடிச்சி. அதுக்கு முறை 11, 11:15 இருக்கும். எங்கள் வீட்டுக்காராலே வெளியே கொண்டு போகிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி 10:07க்கு இது பண்ணதுக்கு 11:15க்கு 11:10க்கு இது கொண்டு போடுறாங்க. வெளியில் கொண்டு வந்து உள்ள ரூமில் போடுறாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் எங்கள் வீட்டில் ரிலீஃப் ஆகிட்டாப்புல. ஆப்ரேஷன் மயக்க ஊசி போட்டிருந்தா ரிலீஃப் ஆகிட்டாப்புல. ரிலீஃப் ஆகிட்டாக அப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் பால் கொடுக்குறாங்க. பால் கொடுத்து ஃபஸ்ட்டு பால் கொடுத்துட்டாங்க. குழந்தைய பேசிங்க கிடக்குற. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா இதில் இருந்தாங்க. இதுக்கிடையில் என்னென்னா, எனக்கு ஒரு பேப்பரில் ஒன்று எழுதி கொடுத்தா, செர்லாக்ஸ் ஒன்று போய் நம்ம மெடிக்கலில் வாங்கிக்குவாங்கன்னு. நான் என்ன நினச்சேன், எதுக்கு இப்போ பால் கொடுத்துருக்கல செர்லாக்ஸ் வாங்க சொல்கிறான்னு நினச்சிக்கினேன். திரும்ப என்ன பண்ணாங்கன்னா, செர்லாக்ஸ் வாங்கி கொண்டு கொடுத்தேன். குழந்தைக்கு கலக்கி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க அக்கா இருந்தால் அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லிவிட்டு, இவங்க என்ன பண்ணா, ரத்தம் போட போகிறோம், ரத்தம் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ரத்தம் வாங்கிட்டு வந்துட்டாப்ல, எங்களோட ஆம்புலன்ஸ் டிரைவர் புதுக்கோட்டை போனாப்புல, உங்களுக்கு ரத்தம் வாங்கிட்டு வந்தாச்சு அப்படிங்கிற அவங்க, நீங்கள் வந்து இதுக்கான பணத்தை காலையில் கட்டுங்க, இப்போ கட்டலனாலும் பரவாயில்ல, காலையில் 2000 கட்டுங்க அப்படின்னா சரின்ட்டு விட்டாச்சு. ரத்தம் ஓடிக்கி இருந்துச்சு. ரத்தம் ஓடிக்கி இருக்கையில் என்னென்னா, ரத்தம் வந்து முதல் நாள் ஏற்றும் போது 3 மணி நேரம் கம்பல்சரி ஏறிச்சு. சொட்டு சொட்டாக ஒரு ட்ராப் ட்ராப்பாக குயிக்காக ஓடாமல் ரொம்ப டிஸ்டன்ஸ் எடுத்து ஓடிக்கிருந்துச்சு. ஆனால் வந்து அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு 2 மணி நேரத்தில் என்னென்னா, ரத்தம் வந்து குயிக்காக ஏறக்கூடிய இதில் ஏறிடுச்சு. விறுவிறுன்னு இதாகிக்கிருந்துச்சு. ட்ராப் ட்ராப்பாக குளுக்கோஸ் ஏறுற மாதிரி ஏறிக்கிருந்துச்சு. குயிக்காக குளுக்கோஸே கொஞ்சம் மெடிசன் போட்டால் கம்மியாக தான் வச்சு தோணுவா. ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் கூடுதலாக போய்க்கிருந்துச்சு. நான் ஏதோ இப்போ ப்ளட்டு பத்தாமல் போட்டால் அப்படி இருக்குது ஓடிக்கிருக்குன்னு 5 மணிக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சு வச்சு. இதுக்கடையில் எங்கள் வீட்டில் வந்து 5 மணி ரத்தம் ஓடி முடிஞ்சிருச்சு, எல்லாம் எந்த இதுவும் இல்லை. இதுக்கு முறை நான் அங்கிட்டு போய் உட்காந்துக்கினேன், சேரில் உட்காந்துக்கினேன், தூக்கம் வந்துட்டு இப்படியே உட்காந்துக்கினேன். எங்கள் வீட்டுக்கார அக்கா வந்து அழைச்சாங்க, தனுசு ஒரு மாதிரி தலையை போட்டு ஆட்டுறாப்புல வாங்க அப்படின்னு. தலையை போட்டு ஆட்டுறாப்புலேன்ட்டு போகிறேன். போனாக்களே போய் பார்க்குறேன், தனுசு தனுசுங்கிறேன். அவ வந்து தலையை இப்படியே ஆட்டுறாப்புல. நான் போய் தலையை பிடிச்சிக்கின்ட்டேன். சொல்ல முடியலை அவங்களால, ஒன்றுமே சொல்ல முடியல. கண்ணை பார்த்தா அப்படியே இதாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்தில் அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வந்தேன். பொண்ணுக்கிட்ட சொன்னதுக்கு அவங்களுக்கு ஊசி தூக்கம் ஊசி போட்டிருக்கோம், அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தூங்கட்டும் அப்படிங்கிறாப்புல. அங்கேருந்து அட்டண்டரு. இதே முடிஞ்சிச்சு. 6 மணி அப்புறம் தூங்கிக்கிற இருக்கிறான்ட்டு நான் விட்டாச்சு. 6 மணிக்கு மறுபடியும் இங்கே இல்லை, இதிலே இருந்த ஒரு டாக்டர் ஒன்று வர்றாங்க. அந்த இங்கே இதில் இருந்த டாக்டர் வந்து உள்ளே இருந்தாப்புல ஒரு அட்டண்டர் டாக்டர். அந்த டாக்டர் வந்தாப்புல சொன்னேன், மூச்சு அப்போ வந்து அவங்க என்னன்னா மூச்சு மூச்சு வாங்கியிருந்தா அப்படியே மேலே கீழே வாங்கி கிடந்தா. சொன்னதுக்கு அவர் சளி தொந்தரவு இருக்கான்னு கேட்டாப்புல.
இதுல நடந்த தவறு என்ன?
ப்ளட்டு போட்டதுக்கு பிறகு தான் அவங்களோட பிரச்சனையே இதானது.
சரியா செக் பண்ணாம பண்ணிட்டேன்.
செக் பண்ண போட்டாது.
இப்போ அதுக்கு இப்போ நம்ம சாலை மறியல் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன நம்முடைய கோரிக்கை என்ன?
எனக்கு என்னோட வாழ்வாதாரம், என் குழந்தையோட வாழ்க்கையை தரத்துக்கு ஏதாவது சொல்லுங்கள், முடிவு சொல்லுங்கள். டாக்டர் கழகத்தை இதுலேருந்து எனக்கு முடிவு சொல்லுங்கள். என் பேர் இளமுருகன், கொத்தமங்கலம்.
பக்கத்து ஊர்னாங்க. இது மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, ரெஃபர் பண்ணி தான் அனுப்புவாங்க. இவங்க கார்லேயே ஏற்றிட்டு போவாங்க. இவங்களே பண்ணிட்டு இளையராசன் போவாங்க, இளமுருகன் சாரும் போவாங்க. போய் 7.5 லட்சம் செலவாகும். நாங்கள் எங்கள் உயிர் போச்சுன்னு சொல்லுவோம். ரெண்டு பிள்ளைய நாங்கள் என்ன கேட்கறோம், எங்களுக்கெல்லாம் கேட்கல. அவர் சார் போய் சொல்கிறோமா? இல்லை இல்லை சார், எங்களுக்கு கேட்க சார். அவர் சாரு டீம் ஆஃப் டாக்டர்னா மருத்துவ இல்லை சார், மருத்துவ குழுங்கிறது மெடிக்கலில் இருந்தால் நாங்கள் ஏற்கனவே முகில்விழி மேடம் மட்டும்தான் சார். சார் முகில்விழி மேடம் தான் பிரச்சனை. அவங்கள வர சொல்லுங்க.
அவங்கள அங்கிட்டு போக சொல்லுங்க. நாங்க உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க ரோட்ல. நமக்கு தானே ஒரு மந்திரி இருக்கிறான், பாப்போம்டா. உட்காருங்க.